ம்.
ஏற்கனவே அந்த கல்விக்கான நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு திமுக காரங்க எல்லாருமே மத்திய அரசு நோக்கி ஒரு குத்துச்சண்டை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கான அந்த மக்களவை அந்த தொகுதியை குறைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காரு முதலமைச்சர்.
ம்.
மார்ச் அஞ்சாம் தேதி காலை பத்து மணிக்கு நாமக்கல் கவிஞர் மாளிகையில இந்த கூட்டம் வந்து நடைபெறும், மறக்காம எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. என்ன வந்து குறிப்பிட்டிருக்காருன்னா, இப்ப பாருங்க, தமிழ்நாடு தென் மாநிலம் எல்லாமே இந்த மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதுல பெரும் முயற்சி எடுத்து நம்ம பெரிய வெற்றியும் பெற்றிருக்கோம்.
ம்.
ஆனா நம்ம கிடைக்க போற பலன் என்னன்னா, நம்மளுடைய அந்த தொகுதி எண்ணிக்கையை வந்து குறைக்க போறாங்க. அப்படி குறைச்சாங்கன்னா நம்பர் ஒன்னு என்னன்னா எட்டு தொகுதி தமிழ்நாட்டுக்கு வந்து குறைஞ்சிரும் மக்களவை தொகுதியில. இன்னொரு படி என்னன்னா எட்நூத்தி நாற்பத்தி எட்டுன்னு வரையறுத்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பத்து தான் கிடைக்கும், இருபத்தி ரெண்டு கிடைக்க வேண்டிய இடத்துல நமக்கு பத்து தான் கிடைக்கும். எப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து லாஸ் தான்.
ம்.
இதை நமக்கான உரிமை, நிதி உரிமை, அதிகார உரிமை, எல்லா உரிமையும் நம்ம மீட்டெடுக்க வேண்டிய கால கட்டாயத்துல நம்ம இருக்கோம்னு சொல்லிட்டு பாக்ஸ் இருக்காரு.
ம்.
அதை பத்தி ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருந்தாரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின்.
ஆமா. அதுவும் வந்து யூபிக்கெல்லாம் நூத்தி நாற்பது தாண்டுன்றாங்க தொகுதியெல்லாம்.
அப்புறம் என்ன, அவங்கதான் இனிமேலு.
அ அப்படிங்கிற மாரி போய்க்கிட்டு இருக்காங்க. அத நோக்கி பாஜக அப்படிங்கிறது முதல்வரோட குற்றச்சாட்டு.